ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு அழகான அழகு குறிப்பு மட்டும் இல்லைங்க, ஹேர் கலரிங் வந்து சொல்ல போகிறோம். இது பார்த்திங்கன்னா அருமையாக வந்து உங்கள் ஹேர் வந்து வீட்டிலையே உள்ள பொருளை வச்சு எப்படி கலர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸு. வாங்க பார்க்கலாம். ஓகேவா? இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஹேருக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டீ தூள் இருக்கு இல்லையா, டீ தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. மருதாணி பவுடர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஹேர் கலரிங் எப்படி நம்ம வந்து கொஞ்சம் நல்லா மெரூன் கலரும் அண்ட் ப்ரௌனும் சேர்ந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஹேர் வந்து நல்லா கலரிங்காக இருக்கும். நம்ம வந்து பார்லரில் கெமிக்கல் வச்சு ஹேர் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறையவே ஹேர் வந்து கொஞ்சம் க்ரோத் கம்மியாக சான்ஸ் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா இது நேச்சுரலாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம கலரிங் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஹேர் கலர் பார்த்திங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், பிளாக்கு அண்ட் ப்ரௌனு இதெல்லாம் சேர்ந்தே வருது நம்ம வீட்டிலையே பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா. ஓகேப்பா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். டீ தூள் வச்சுருக்கீங்க இல்லையா, அது வந்து ஒரு சின்ன கப் நிறையா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சிடணும். நல்லா கொதித்து அந்த டிக்காசன் ஃபுல்லாக அதில் இறங்கிடணும். இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்ட்ரு பண்ணி ஆறுனதுக்கப்புறம் ஒரு கப்பில் ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ அடுத்தது கருஞ்சீரகத்தை நல்லா பொடி பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துருங்க. கருவேப்பிலையும் அதோட லைட்டாக வார்மப்பாக வறுத்துருங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொடியாக்கிருங்க. நல்லா பொடியாக்கிட்டு சலிச்சிருங்க. சலிச்சுட்டு இந்த டீ தண்ணி இருக்கு இல்லையா, அந்த டிக்காசனில் இதை போட்டு நல்லா ஊற வைங்க. ஓகேவா? இது மூணும் நல்லா ஊறிட்டு இருக்கும்போது மெஹந்தி பவுடர், நம்ம மெஹந்தி வந்து டைரெக்டாக பக்கத்தில் இலைகள் கிடச்சிச்சு அப்படின்னா அதுவே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் அந்த ப்ரௌன் ரெட்டிஸ் கலர் வருது பார்த்தீங்களா. இந்த ரெட் கலர் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மருதாணியோட கலரு தான் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பவுட்ரு கூட இருக்குது. மருதாணி பவுட்ரு பார்த்திங்கன்னா பஜாராஸ் இந்த மாதிரி நல்ல கம்பெனிஸ்லாம் இருக்குது. அந்த பவுட்ரை வாங்கி இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூட கொஞ்சம் பீட்ரூட் சாறு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ரெட் கலர் வந்து நல்லா உங்கள் ஹேரில் படியணும் அப்படின்னு நிறைய பேர் விருப்பப்படுவீங்க. அதனால கொஞ்சம் பீட்ரூட் சாறும் அதோடு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கரு கருவேப்பிலை சேர்க்கறதுனால உங்களுக்கு முடிக்கு எந்த கெடுதலும் கிடையாது. அது பலமாக்கும், வேர்கள் எல்லாம் பலமாக்கிரும். அதே சமயம் இந்த டீ தூளும் பீட்ரூட் சாறு இதெல்லாம் கலர் கொடுக்கக்கூடியது. அதே சமயம் பார்த்திங்கன்னா மருதாணி வந்து ரெட் கலர். ஓகேவா? இது எல்லாமே சேர்ந்து மெரூன் அண்டு ப்ரா பிளாக் மாதிரி உங்கள் ஹேர் வந்து ரொம்ப க்ரோத்தாக அழகாகவும் தெரியும். ஓகே, இதை நல்லா ஊற வச்சுருங்க. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அதை அப்படியே நல்லா அந்த டீ டிகாஷன், மருதாணி எல்லாமே ஊறணுங்க. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கூட நீங்கள் அதை அப்படியே ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹேரில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ரூட்டில் பட்டாலுமே உங்களுக்கு ஹேர் கொட்டாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட்டு. ஹேருக்கு வந்து நல்ல க்ரோத் கொடுக்கக்கூடியது கருவேப்பிலை, நிறைய விஷயம் அதில் இருக்குது இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா இது நல்ல ஹேர் ஃபுல்லாகவே நீங்கள் ரூட்டில் கூட படுற மாதிரி தடவுனாலுமே உங்களுக்கு வந்து எந்த ஹேர் லாஸும் இருக்கவே இருக்காது. நல்லா இது வந்து காயட்டும், நல்லா போட்டு நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஹேரை எடுத்து எடுத்து ஃபுல்லாக அப்படி ஒரு லேயர் லேயராக நல்லா அந்த க்ரீமை எடுத்து நல்லா தடவுங்க அப்ளை பண்ணணுங்க. ஏன்னா வந்து எல்லா ஹேர்லேயும் பட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த கே ஹேர் வந்து சில ஹேர் வந்து ரெட்டாகவும் சில ஹேர் ப்ரௌனாகவும் இந்த மாதிரி பாருங்கள், நல்ல கலரிங்காக அழகாக வந்துடும் பாருங்கள். நல்ல ரெட் கலர் தெரியுது பாருங்கள். இது வந்து இந்த பீட்ரூட் இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும். இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, நம்ம ஹேர் கொட்டாது, க்ரோத் எப்பொழுதும் போல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நல்லா ஒவ்வொரு ஹேராக எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கோம் வச்சு நல்லா சீவிடுங்க. சீவிட்டு நல்லா சுற்றிலும் கொண்டை போட்டுட்டு ஒரு கேப் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னா அப்படியே வெளியில் காய விட்டிங்க அப்படின்னா அந்த கலர் சட்டுன்னு ஏறாது. அது ஒரு கேப் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஹேரில் இருந்துச்சு அப்படின்னா திருப்பி நீங்கள் குளித்ததுக்கப்புறம் ரொம்பவே கண்டிஷனர் மாதிரி அவ்வளோ க்ளோவாகவும் அழகாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிஷனர் கூட போட வேணாம், இதுவே போதும். உங்கள் ஹேர் வந்து சைனிங்காகவும் வந்து ஒரு ஒரு பிஸி ஹேராக இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா காய விட்டதுக்கப்புறம் கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேரை பாருங்கள். இன்னுமே வெயிலில் போகும்போது நல்லா இந்த கலரிங் சூப்பராக தெரியும். ஏன்னா நிறைய பேர் பார்லரில் போய் கலர் பண்ணிவிட்டு ஹேர் கொட்டுது, நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த சைடு எஃபெக்ட் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஹேரையும் கலரிங் பண்ணி சூப்பராக வச்சுக்கலாம். இதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உடனடியாக ரிசல்ட்டும் கிடைக்கும். இது வந்து வார வாரம் நீங்கள் செய்ய செய்ய நல்லாவே உங்கள் கலரிங் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு ஹேர் பார்த்திங்கன்னா நீங்கள் கலரிங் பண்ண மாதிரி ரொம்பவே எல்லாருமே கேட்பாங்க, என்னங்க எங்கே கலரிங் பண்ணீங்க இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு கேட்குற அளவு இந்த கலர் வந்து ஹேரில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட channel Trichy Ammu seven eight, இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய tips, hair tips, health tips and facial tips, ஆண்களுக்கு பெண்களுக்கு திருமண பெண்களுக்கு எல்லா டிப்ஸும் ஒரே சேனலில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை லைக் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ரொம்ப நன்றி, வணக்கம். ஆல் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.